நேபாளே பத்திக்கிட்டு எரிஞ்சிட்டு இருக்குது. அங்க இருக்கிற இளைஞர்கள் எல்லாருமே சேர்ந்து அங்க இருக்கிற கவர்மெண்ட்டுக்கு எதிராக ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை இப்ப ஆரம்பிச்சு வச்சிருக்காங்க. இது எல்லாமே எதுக்காக அப்படின்னு பாத்தீங்கன்னா, வெறும் சோசியல் மீடியா பிளாட்ஃபார்ம்ஸை பேன் பண்ணதுக்கா அப்படின்னா அதுதான் கிடையாது. இவங்க எல்லாருமே அங்க இருக்கிற கரப்ஷனை சோசியல் மீடியா பிளாட்ஃபார்ம்ல ஓப்பனாவே ஷேர் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. எப்படி இந்த பொலிட்டீஷியன்ஸ்லாம் கரப்ஷன் பண்ணிட்டு இருக்காங்க, எப்படி இந்த பொலிட்டீஷியன்ஸோட பசங்களாம் அந்த கரப்ஷன் காசுல ஒரு லக்ஸரியஸான லைஃபை வாழ்ந்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறது எல்லாமே இவங்க சோசியல் மீடியால ஓப்பனா ஷேர் செஞ்ச காரணத்தினால அங்க இருக்கிற கவர்மெண்ட் இந்த சோசியல் மீடியா பிளாட்ஃபார்ம்ஸை வந்து பேன் பண்ணாங்க. இதனால ஆத்திரம் அடைந்த ஜென்சிஸ் எல்லாருமே ஒண்ணு சேர்ந்து இவ்வளவு பெரிய போராட்டத்தை இப்ப ஆரம்பிச்சு வச்சிருக்காங்க. சோ இந்த ஒரு போராட்டத்தினால அங்க இருக்கிற பிஎம்ஏ இப்ப ரிசைன் பண்ணிட்டு போயிட்டாரு. சோ இன்ஸ்டால ஒரு சில கிளிப்பிங்ஸ்லாம் இப்ப ஷேர் பண்றாங்க, லைக் பொதுமக்கள்லாம் சேர்ந்து அங்க இருக்கிற அபிஷியல்ஸ்லாம் அட்டாக் பண்ற மாதிரி. சோ இதெல்லாம் எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு தெரியல. பட் நிறைய வீடியோஸ் வந்து வந்துட்டு இருக்கு. அங்க இருக்கிற பினான்ஸ் மினிஸ்டரே வந்து தாக்கப்பட்டார் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோஸ்லாம் வந்துகிட்டு இருக்கு. கரப்ஷன் நடந்துட்டு இருக்கிற எல்லா கண்ட்ரீஸ்லயும் பார்த்தோம்னா இந்த மாதிரி ஒரு போராட்டம் கண்டிப்பா வந்து வந்தே ஆகணும். அண்ட் நான் கூட ஜென்சிஸை என்னமோ நினைச்சேன். ஆனா இந்த போராட்டத்துக்கு அப்புறமேட்டு Gen Zs are more responsible than what I thought of அப்படின்னு தான் ஒரு சிந்தனை வருது.